Happy birthday to you. Happy birthday, dear Mugilan. Happy birthday to you.
அவர் சிம்பிளாக பண்ண போகிறேன்னு இருந்தார். அதுக்கப்புறம் எவ்வளோ போட்டி எடுத்தாந்து அடிக்கிறோம். எத்தனை
வணக்கம். எனது மகனுடைய பிறந்தநாள் விழாவுக்கு நிறைய பேருக்கு சொல்ல முடியல. என்னென்னு காரணம் கேட்டால், நம்ம சேனலை வந்து பார்த்தோன்னா அப்டேட் பண்ண முடியல. அது ரீசன் என்னன்னு கேட்டேன், செல்லு வந்து பார்த்தோன்னா நம்ம சென்னையில் நாடகத்துக்கு போகும்பொழுது பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்க. அதனால் மெயில் ஐடி ஓப்பன் முடியா பண்ண முடியாததுனால கொஞ்சம் நம்மளுடைய சேனல் வந்து தடைபட்டு நிற்கிது. மீண்டும் சேனல் தொடரும். அப்போது எங்கெங்கே நாடகம்னு அறிவிப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஏன்னா நிறைய பேர் சொல்ல முடியல, மன்னிச்சிடுங்க. குழந்தை எங்கே இருந்தாலும் வாழ்த்துங்க. என்னுடைய மகன் திருமுகிலன் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா அன்று அனைவரும் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
பண்ணதில்லை பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே.
அவர் சிம்பிளாக பண்ண போகிறேன்னு இருந்தார். அதுக்கப்புறம் எவ்வளோ போட்டி எடுத்தாந்து அடிக்கிறோம். எத்தனை ஆம்பு அடிக்கிறோம். அது வலிக்காது. இவ்வளோ ஆம்பு அடுக்கணும்னா ஜென்ரேட்டர் தான் ஓட்டணும் தனியாக. அவர் இதுமாரி ஓட்ட போறேன்னு சொல்லி தான் பரவாயில்ல, சிம்பிளாக சொல்லி விட்டார் என்கிட்ட.
அதுதான் நம்மகிட்ட சொன்ன மாதிரி தான் சிம்பிளாக.
நல்லா கரெக்டாக எடுப்பா என்ன பாதி. இதுதான் நண்பர்களே எழிலரசனுடைய வீட்டு.
வணக்கம். எனது மகனுடைய பிறந்தநாள் விழாவுக்கு நிறைய பேருக்கு சொல்ல முடியல. என்னென்னு காரணம் கேட்டால், நம்ம சேனலை வந்து பார்த்தோன்னா அப்டேட் பண்ண முடியல. அது ரீசன் என்னன்னு கேட்டேன், செல்லு வந்து பார்த்தோன்னா நம்ம சென்னையில் நாடகத்துக்கு போகும்பொழுது பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்க. அதனால் மெயில் ஐடி ஓப்பன் முடியா பண்ண முடியாததுனால கொஞ்சம் நம்மளுடைய சேனல் வந்து தடைபட்டு நிற்கிது. மீண்டும் சேனல் தொடரும். அப்போது எங்கெங்கே நாடகம்னு அறிவிப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஏன்னா நிறைய பேர் சொல்ல முடியல, மன்னிச்சிடுங்க. குழந்தை எங்கே இருந்தாலும் வாழ்த்துங்க. என்னுடைய மகன் திருமுகிலன் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா அன்று அனைவரும் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஆ அம்மா எப்படிம்மா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இவங்க தான் எழில் அண்ணனோட அம்மா.
ஒன்று.
வை வை, நீ கொட்டாயில வை. நீ சும்மா கூட போடு கொட்டாயில. வாணா வாணா, நீ இங்கே வை. இந்த வரேன் நான். இந்த வருவேன் வருவேன் வை. யாரும் இல்லை, அங்கே தான் ஆளு. அவன் எங்கே வாங்கிடுவான்?
ஆசிரியர் பிரகாஷ் ஐயா அவர்கள்.
நான் தான் ஐயா.
ஆ நல்லா இருக்கிறாங்கக்கா.
பையன் ஏறி வலிக்கு
என்ன சொன்னா தானே நீ பான்னு எடுத்துங்க. என்ன
பிறந்தநாள் விழாவிற்கு ஆசிரியர் பிரகாஷ், ஆரணி ரோஜா நாடகமன்ற ஆசிரியர் அவர்கள்.
அவருக்கு பிறந்த நாளா?
இல்லை, அவர்களுடைய இந்த பிறந்தநாளுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நெஞ்சங்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இன்னும் வெளியிலிருந்து வரக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் எங்களது மன்றத்தில், அதாவது எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய மாமனார் மாமியார் மற்றும் உற்றார் சொந்தங்கள் சார்பாக மனமார்ந்த வருகை வருகை என அன்போடு வரவேற்கின்ற நன்றி நன்றி நன்றி. இன்னும் எங்களது இன்னும் அது மட்டும் இல்லாமல் இந்த பிறந்தநாள் விழாவுக்கு என்ன சிறப்பான முறையில நான் தான் செஞ்சு கொடுப்பேன். அண்ணன் எங்களுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய கலை பண்பாட்டுத்துறையினுடைய ஒரு அங்கமாக திகழக்கூடிய செயலாளர் பேர் மதிப்புரையக்கூடிய ராஜநிலா இன்னிசை கச்சேரியுடைய பேர் மதிப்புரையக்கூடிய ஒன்றும் பேண்ட் மாஸ்டர் திருவண்ணாமலையில இவரை மாதிரி பேடு வாசிக்க ஆள் கிடையாது. அப்பேற்பட்ட அன்புள்ளம் கொண்ட எங்கள் ஆவியர் அண்ணன் பிரகாசன் அவர்களை வருக வருக அன்போடு அறிவித்து, இன்னும் எங்களது இன்னும் எங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் மணியண்ணன் அவர்களையும் மற்றும் சக அனைவரையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்ற நன்றி. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு ஜொலிக்கிறியே பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவன கைய பிடிக்கணும், கன்னத்துல உமா கொடுக்கணும். தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானே, அது நானே. நாலு பேரு மத்தியில குங்கும நெத்தியில நானே, அது நானே. உங்க அப்பா உங்க அம்மா வெறுத்தாலும் உங்க தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானும் உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தாலே மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி, லவ் பண்ண நானும் உண்மையா, தூக்கி போன நீயும் பொம்மையா. காலையில எழுந்திருச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே, தேடி வண்டி போனேன். காலையில எழுந்திருச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே, தேடி வண்டி போனேன். பக்காவாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி பக்காவாக வந்து நிற்பேன் நானே, பத்து மணி தானே. மஞ்ச தாலி கட்ட நண்டி, கட்டி மேல கொட்ட நண்டி, என்னோட அம்மாவுக்கு மருமகனே நான் பண்ணி கொடுத்து வெளியில வாய் குத்தமாங்க, மனைவியாக நீ வர பாடுற பூங்க, மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ள பத்து ரூபாய் கேட்டிடி, பக்குவமா வாங்கி ஓட்டிடி. பட்டாம்பூச்சி நீ பட்டாம்பூச்சி, கொட்டாம்பூச்சி நான் கொட்டாங்குச்சி. நன்றி நன்றி நன்றி. இந்த அரியதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இன்னும் இன்னிசை கச்சேரி வழங்கக்கூடிய இந்த ராஜலீலாவுடைய உரிமையாளர் அண்ணன் பிரகாஷ் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நாடக நடிகர் எழில், ரோஜா நாடக மன்றத்தினுடைய கதாநாயகன், ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் கதாநாயகன் எழில் அவர்களுடைய இல்லத்தின் சார்பாகவும் எங்களது ஆரணி பிரகாஷ் வழங்கக்கூடிய ராக் ஸ்டார் ராஜநிலா இன்னிசை மழை சார்பாகவும் ரோஜா நாடக மன்றத்தினுடைய கலைஞர்கள் சார்பாகவும் உரிமையாளர் அண்ணன் ஆனந்தன் அவர்களுடைய சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சைடில் இருந்து.
பூமியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, அழியிலே கண்டெடுத்த அற்புத முத்தே. பூமியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, அழியிலே கண்டெடுத்த அற்புத முத்தே. முத்துமாரே
Happy birthday to you. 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 Happy birthday dear Mugilan. Happy birthday to you.
May God bless you, Mugilan. May God bless you. Happy birthday to you. Happy birthday, dear Mugilan. Happy birthday to you. Super. எல்லாருமே அப்படியே கொஞ்சம் பலமா கை தட்டலாமா? முதல்ல எல்லாரும் பலமா கை தட்டி வாழ்த்து சொல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.